தற்போது நாம் நின்றுகிட்டு இருக்கிறது அரியலூர் மாவட்டம், இந்தியாவிலேயே மிகப்பெரிய இரண்டாவது பறவைகள் சரணாலயமாக இருக்கக்கூடிய கரைவெட்டி பறவைகள் சரணாலயத்தில் நிற்கிறோம். இந்த பறவைகள் சரணாலயம் ஏரி 1958க்கு கட்டப்பட்டதுக்கு பிறகு கோடை காலத்திலே இது போன்ற நாட்களிலே இந்த ஏரி நிரம்பியதாக சரித்திரமே இல்லை. இது மூன்றாவது முறையாக இந்த ஏரி இன்றைக்கு நிரம்பி இருக்கிறது. மேட்டூரிலே லட்சக்கணக்கான அடி கன அடி தண்ணீரை வந்து திறந்து விட்டதனுடைய விளைவாக புள்ளம்பாடி வாய்க்கால் வழியாகவும் அண்மையிலே பெய்த மழையின் காரணமாகவும் ஏரி வந்து தொடர்ந்து நிறைந்து கொண்டே இருக்கிறது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறையாக 64 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மூன்றாவது முறையாக ஏரி நிறைந்து இந்த கழுங்கி சரிந்து வெளியே தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. இது எல்லாரும் வந்து பாருங்க. ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு போல தான் இது. 1100 ஏக்கர் பரப்பளவுள்ள இந்த ஏரியில் இதனுடைய விளைவாக இதில் இருக்கக்கூடிய தண்ணீருடைய அளவை பொறுத்து 1 லட்சம் விவசாயிகள் வந்து பயன்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இன்றைய நிலைமை. அதனால் இந்த காணொலியை பார்க்குறவங்க ஏரியை வந்து பார்வையிடுங்க.